ஒரு காட்டில் ஆற்றங்கரையில் ராமு சோமு இரு நண்பர்கள் வாழ்ந்து வந்தார்கள். அதில் ராமு சுறுசுறுப்பாக நேர்மையான மரம் வெட்டுபவன், சோமு சோம்பேறி. ஒரு நாள் ராமு ஆத்தங்கரையில் மரம் வெட்டுவதற்கு காலையில் புறப்பட்டு சென்றான். அந்த நேரம் பக்கத்து வீட்டில் சோமு டரர்புர் என்று நன்றாக குறட்டை விட்டு தூங்கிக் கொண்டிருந்தான். ராமு ஒரு மரத்தின் மீது ஏறி கிளையை வெட்டினான். அப்பொழுது அவனது கோடாரி தவறி ஆற்றில் விழுந்துவிட்டது. செய்வதறியாது திகைத்து நின்ற ராமு அழத் தொடங்கினான். ஐயோ கடவுளே, நான் வைத்திருந்த ஒரு கோடாரியும் ஆற்றில் விழுந்து விட்டதே, என் குடும்பத்தை நான் எப்படி காப்பாற்றுவேன் என்று அழுதான். அப்பொழுது அங்கு வனதேவதை தோன்றி ராமுவிடம், மானிடா, ஏன் அழுகிறாய் என்று கேட்டது. அதற்கு ராமு, தாயே, என்னுடைய கோடாரி தவறி ஆற்றில் விழுந்து விட்டது. அதை தாங்கள்தான் எப்படியாவது எனக்கு எடுத்து தர வேண்டும் என்று மன்றாடினான். வனதேவதை உடனே ஆற்றில் மூழ்கி ஒரு வெள்ளி கோடாரியை எடுத்து வந்து ராமுவிடம், இதுவா உன் கோடாரி என்று கேட்டது. அதற்கு ராமு, தாயே, இது என் கோடாரி இல்லை என்று கூறினார். அடுத்து வனதேவதை ஆற்றில் மூழ்கி தங்க கோடரியை எடுத்து வந்து கேட்டது. ராமு, இதுவும் என் கோடாரி இல்லை என்று கூறினார். கடைசியாக வனதேவதை இரும்பு கோடாரியை எடுத்து வந்து ராமுவிடம் கேட்டது. உடனே ராமு, தாயி, இதுதான் என் கோடரி என்று கூறினார். உடனே வனதேவதை, ராமு, உன் நேர்மையை பாராட்டி நான் உனக்கு இந்த மூன்று கோடரிகளையும் பரிசாக அளிக்கிறேன். மகிழ்ச்சியுடன் சென்று வா என்று கூறியது. ராமுவும் சந்தோஷமாக வீட்டிற்கு கிளம்பினார். நடந்த அனைத்தையும் ராமு சோமுவிடம் கூறினான். இதை கேள்விப்பட்ட சோமு மனதில் ஒரு திட்டம் தீட்டிக் கொண்டு அடுத்த நாள் காலையிலேயே புறப்பட்டு ஆற்றங்கரைக்கு சென்றான். அங்கிருந்த மரத்தை வெட்டுவது போல் வெட்டி கோடாரியை ஆற்றில் தூக்கி எறிந்தான். பிறகு அழுவது போல் நடித்துக் கொண்டிருந்தான். அங்கு தோன்றிய வன தேவதை அவனிடம், மானிடா, ஏன் அழுகிறாய் என்று கேட்டது. அதற்கு சோமு, என்னுடைய கோடாரி தவறி ஆற்றில் விழுந்துவிட்டது. அதை தயவு கூர்ந்து எனக்கு எடுத்து தாருங்கள் என்று கேட்டான். உடனே வன தேவதை ஆற்றில் மூழ்கி வெள்ளி கோடாரி எடுத்து வந்தது. அதனை பார்த்து சோமு, இது இல்லை என்றான். பிறகு இரும்பு கோடாரி எடுத்து வந்தது. அதையும் இது என்னுடையதில்லை என்றான். கடைசியாக தங்க கோடாரியை எடுத்து வந்தது. தங்க கோடாரியை பார்த்தவுடன் இதுதான் என்னுடையது என்றான். உடனே வனதேவதை, நீ பேராசைப்படுகிறாய் என்று சொல்லி அனைத்து கோடரியுமே ஆற்றில் வீசிவிட்டது. நீதி: பேராசை பெருநஷ்டம்.